தாராபுரத்தில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணி தாராபுரம் ஆஞ்சநேயர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திருப்பதி தேவஸ்தானத்தில் வழங்கும் லட்டில் மாடு பன்றி மீன் பாமாயில் ஆகிய எண்ணெய்களை பிரசாதத்தில் கலக்கிய நபர்களை ஆஞ்சநேயர் தண்டிக்க வேண்டும் என்று தூரை தேங்காய் உடைக்கும் போராட்டத்தில் நேற்று மாலை தாராபுரம் ஆஞ்சநேயர் கோவிலில் வளாகத்தில் தொடங்கி வைத்தார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வளாகத்தில் வருகை தந்த இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் தாராபுரம் ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் தெரிவித்ததாவது திருப்பதி ஏழுமலையான் உடைய புனித தன்மையை கொடுப்பதற்காக திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு பன்றி கொழுப்பு மீன் எண்ணெய் போன்றவை கலக்கிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதனை கண்டித்து வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி என்று சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயர் கோவில்களில் வழிபாடு செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் ஆஞ்சநேயர் இடத்தலை முறையிடுவதாக இந்து முன்னணி சார்பில் அறிவிக்கப்படுகிறது மேலும் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு ஏழுமலையான் தரிசனம் செய்வதற்கு வெளிநாடுகளில் இருந்து பலர் வருகின்றனர் பக்தி பரவசுடன் சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர் அவர்கள் பிரசாதமாக வழங்கும் திருப்பதி தங்களது வீடுகளில் சாமி படங்களில் முன்பு வைத்து தரிசனம் செய்து அவர்களும் சாப்பிடுவிட்டு பிற நண்பர்களுக்கும் கொடுக்கின்றனர் இந்த நிலையில் ஆந்திராவில் ஜெகன் ரெட்டி என்ற கிறிஸ்தவர் முதலமைச்சராக இருந்தபோது கொழுப்பு எண்ணெய்களை பயன்படுத்தப்பட்டுள்ளது என ஆய்வு ஆய்வின் முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதனை தற்பொழுது ஆந்திரா மாநில முதலமைச்சராக இருந்த இருக்கும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார் அதே போன்று தமிழ்நாட்டில் பல்வேறு கோவில்களில் மாமிச எண்ணெய்கள் பயன்படுத்தப்படப்படுவதாக சுப்ரீம் கோர்ட் தெரிவித் தெரிவித்திருந்தது தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் வழங்கப்படும் பிரசாதங்களை இந்து அறநிலைத் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் இந்து கோவில்களின் புனித தன்மையைக் கொடுக்கும் விதத்தில் பல நக்சல்வாதிகள் மற்றும் நத்திகாரர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள் அவ்வாறு பேசும் நபர்களை கண்டறிந்தவர்கள் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் மேலும் சீமான் போன்ற கிறிஸ்தவர்கள் திருப்பதியிலே சாப்பிட்டு வந்தவர்கள் இறந்து போய்விட்டார்களா என கேள்வி உள்ள எழுப்பியுள்ளனர் ஏனென்றில் சீமான் ஒரு கிறிஸ்தவர் அவர் சீமான் அல்ல சைமான் என கட்டமாக தெரிவித்தார் தமிழ்நாட்டில் பழனிக்கு பஞ்சாமிரதம் பிரசாதமாகவும் முருகன் கோவிலில் வழங்கப்படுகிறது அதே போன்று திருப்பதி தேவஸ்தானத்தில் பொதுமக்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்படுகிறது மேலும் ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடுகளில் நமது நாட்டை பற்றி அவதூறாக பேசி வருகிறார் அதனை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது என இவ்வாறு பத்திரிகையாளர்களுக்கு இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் தெரிவித்தார் பேட்டி திரு காடேஸ்வர சுப்பிரமணியன் இந்து முன்னணி மாநில தலைவர் என்றும் குறிப்பிடத்தக்கது திருப்பூர் மாவட்டத்தில் இந்த செய்தியாளர் சாய்கிரபா உலக பிரசித்தி பெற்ற ஏழுமலையான் திருப்பூர்னுடைய திருப்பதி திருப்பதியினுடைய புனிதத்தன்மையை கெடுப்பதற்காக செய்தி சதி செய்தவர்களை தண்டிக்க வேண்டி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயர் கோயிலில் வழிபாடு செஞ்சு அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று ஆஞ்சி இடத்துல முறையிடு முறையிடுவதற்காக ஹிந்துவனி முடிவு செஞ்சிருக்கின்றது அந்த திருப்பதி அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவங்க கூட பயபக்தியோட அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துகிறார்கள் குறிப்பாக லட்டு அப்படின்னா அந்த லட்டுக்காக கீவில் நின்று எந்த அளவுக்கு அந்த வெங்கடாச்சலபதி பயபக்தியோட வழிபாடு நடத்துகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த லட்டை வாங்குவதற்கு கீழே இருப்பாங்க அந்த லட்டு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை ரூபில் வச்சு பயபக்தியோட தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது பிரசித்தி பெற்றது போன ஆட்சியில் ஒரு கிறிஸ்துவ முதலமைச்சராக இருந்தார் அது சரியாக ஆய்வு செய்யாமல் விலங்கின கொழுப்பு கலந்ததாக இப்போ ஆய்வு செஞ்சு இந்த அரசாங்கம் ஆய்வு செஞ்சு இப்போ முதலமைச்சர் அதை வெளியிட்டிருக்காரு அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்குது ஹை கோர்ட்டு சொல்லியிருக்குது இங்கே இருக்கக்கூடிய பிரசாதங்கள்லாம் வந்து ஆய்வு செய்யணும் அப்படி சொல்லியிருக்காங்க பழனியும் கூட பழனின்னா எப்படி திருப்பதி கிளட்டோ பழனின்னா பஞ்சாமிரதம் அதுலேயும் கூட சரியாக கலப்படை இருக்குதுன்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அங்கே இருக்க பெரியவர்கள் சில மடாதிபதிகள்லாம் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க அதையெல்லாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னு நாம் இதை கேட்டுக்கிறோம் இந்த கோயிலுடைய புனித தன்மையை கெடுக்கிறதுக்காக பல்வேறு நாத்திக வாதிகளும் நக்சலைட்டுகளும் இந்து இந்துனுடைய வழிபாடுகளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று சதி செய்கின்றார்கள் இவரெல்லாம் கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் இந்த இதற்காக வருகின்ற எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஹிந்து மண் சார்பில் ஹிந்து மக்கள் அளவில் கலந்துக்கணும் அப்படின்னு ஹிந்து மண் வேண்டுகின்றது எல்லா ஆஞ்சநேயர் கோயிலுமே சூற தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்துகின்றார்கள் நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அதாவது மாட்டு இறை உண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ எல்லாருமே சாப்பிட்டீங்களே அப்படிங்கிற பொருள் கொண்ட வகையில் பாஜக முறை மாநில நிர்வாகி அது தமிழி அவர் தொடர்பாக வழக்கப்படுவது புகார் கொடுத்து ஏன்னா அந்த பியூஷ் மனுஷங்கிறவர் வந்து ஒரு நக்சலைட்டு அவர் இதை பயன்படுத்திட்டு இந்த மக்கள் மத்தியில் ஒரு கழகத்தை ஏற்படுவதற்கான ஒரு அறிக்கையாக தெரியுது அவர் மீது வழக்கு தொடுத்து கைது செய்யணும் அப்படி இந்து முன்னணி விரும்புகின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இதுவரை கருத்து தெரிவிக்கிறப்ப லட்டு சாத்தவங்கள கட்டாக போயிட்டாங்க அப்படின்னு கேட்டு நாம் தமிழனுடைய சீமான்கிறவர் வந்து ஒரு சைமன் அதனால் அவர் சொல்றதை நாம் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை அவர் ஒரு கிறிஸ்தவர் தான் அதனால் கிறிஸ்தவர் அப்படிதான் சொல்லுவாங்க ஏன்னா இந்த நடந்தெல்லாம் கிறிஸ்தவ ஆட்சியில் தான் நடந்திருக்குது கிறிஸ்தவ முதலமைச்சராக இருக்கும்போது அது நடந்திருக்குது அதனால் இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய சீமான் சொல்வது சைமான் சொல்வது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிதான் சொல்லுவார் வேற ஒன்றும் நாம் வித்தியாசம் நினைக்க வேண்டியதில்லை காங்கிரஸ் அமைச்சர்களும் உள்பட எல்லாருமே வந்து அவர் தீவிரவாதின்னு சொல்லிட்டு சுற்றித்து பேசியிருக்காங்க அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் பதினோரு காவல் நிலையங்களில் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து புகார் பணம் கொடுத்துருக்காங்க எனக்கு அந்த செய்தி என்னென்னு தெரியல ஆனால் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாடுகளை சொல்கிறது அது ரொம்ப வேதனைக்குரியது இங்கே செய்யட்டும் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார் உரிமை இருக்குது இந்த அரசாங்கத்தில் என்ன குறைபாடு இருக்கோ சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது இங்கேருந்து வெளிநாட்டில் போய் சொல்லுது நம்ம நாட்டை கேவலப்படுத்துற மாதிரி இருக்குது அதை இந்து மொழியே இந்த ராகுல் காந்தியை கடுமையாக கண்டிக்கின்றது